ஏங்க ஏங்க,
என்ன காலையிலே கொஞ்சம் சிரிச்சிட்டா போதுமே, ஏதாவது வேலை வச்சிருவியே. என்னத்த ஆரம்பிக்க போற?
ஏங்க நான் என்னத்தை கேட்டுற போறேன்? பக்கத்து வீட்டுல வாங்கின கடனு ஒரு 5000 ரூபா கொடுக்கணும், அத கொடுங்கங்க. அவ வேற தினமும் வந்து நொய்யி நொய்யின்ட்டு இருக்கா.
சம்பளம் போட்டா தானே கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காசு காசுன்னா நான் எங்க போறது?
என்னங்க பேசுறீங்க? அன்னைக்கு கேட்கும்போது கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம், நீ நல்ல வாங்கின கடனை கொடுக்காம இருந்துகிட்டு அவ என்ன மானங்கிட்ட கேள்வி கேப்பா. நான் இப்படியே உட்கார்ந்துருக்க முடியுமா? ஒழுங்கா 5000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா உங்க அம்மாட்ட கேட்டு பாருங்க, காசு வச்சிருக்கோம்.
கேட்டி, எங்க அம்மா எங்க இருந்து காசு வச்சிருக்க போகுது?
ஏங்க கேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடியே ஏதாவது கதை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்க அம்மாட்ட கேளுங்க. ஒரு 5000 ரூபாய் காசு இல்லாம உங்க அம்மா இருக்க போது.
எம்மா தாயே வரட்டும் கேக்குறேன்.
அது அந்த பையன் இருக்கணும். என்ன ஆள் ஆளுக்கு பேய் இறந்த மாதிரி இருக்கியே. உன் பொண்டாட்டிக்காரி என்னை பத்தி ஏதாவது சொல்லி தூண்டி விட்டுட்டாளா? என்னத்துக்கு சாத்தப்பா இப்படி முடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏம்மா உனக்கு வேற வேலையே இல்லையா? சும்மா தான் உட்காந்துருக்கோம், உடனே உன்னை தூண்டி விடுதாளாக்கும். ஏம்மா எனக்கு காசு வேணும், ஒரு 5000 ரூபாய் இருந்தா கொடு, சம்பளம் போட்டதும் தாரேன்.
ஏல நான் என்ன கிண்டிலையா முடிஞ்சு வச்சிருக்கேன்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆனா உனா காசு காசுன்னு உன் வீட்டுல உட்காந்து நாலு வாய் சோறு தின்னா அதுக்காக காசு கொடும்பியா? உமால என் மவனை தூண்டி விட்டுட்டு பீமொழி முடிச்சிட்டு உட்காந்துருக்கியே, என்னத்துக்கு?
ஏட்டி, எங்க அம்மா பத்தி எனக்கு தெரியாதா? அதான் கேட்க மாட்டேனே. நீ என்னமோ உங்க மாமியார் ரொம்ப நல்லவா, கேட்ட உடனே கொடுத்துருவான்னு. இங்க பாரு, நீ என்ன அசிங்கப்பட்டாலும் எங்க அம்மா சத்தமே காட்டாது. எங்க அம்மா கையில காசு இருந்தாலும் அது மவளுக்கு வேணா கொடுக்கும், மவனுக்கு கொடுக்காது. தூர நின்னு வேடிக்கை பார்க்கும்.
ஏல என்ன உன் பொண்டாட்டி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறியா? 5000 குருவாக்கு நான் எங்க போட்டோம்? வேணும்னா உன் தங்கச்சிக்காரிட்ட வாங்கியாந்து தாரேன். எதையோ பண்ணுங்க, அவசரமா காசு தேவை, அதான் உங்ககிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. சம்பளம் போட்டதும் தருவாரு, போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க. சரி இரு, வாங்கிட்டு வாரேன். ஏங்க இப்ப பாருங்களேன், வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு செத்த நேரத்துல மடியில முடிஞ்சு வச்சிருந்த காசை கொண்டாந்து கொடுப்பாங்க.
எப்படி டீ சொல்ற?
ஏங்க உங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா? எப்படி சொல்றேன் ஏது சொல்றேன்னு கேட்டுட்டு இருக்கியே. இன்னும் செத்த நேரத்துல காசு வரும் பாருங்க. ஏலே இந்தா பிடி, ஏதோ காசு இல்லைன்னு அவசரத்துக்கு கேட்கியேனே உன் தங்கச்சி கறிட்ட மல்லுக்கு நின்று வாங்கிட்டு வந்திருக்கேன். நேரத்துல அவளுக்கு திரும்ப கொடு. என்ன என்னல திருட்டு முடி முழிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, குடு.
என்னங்க இப்ப புரியுதா? உங்க அம்மா காசு இல்ல காசு இல்லன்ட்டு நல்ல மடியில முடிஞ்சு வச்சிருக்காங்க. கடைசியில தங்கச்சி காரிட்டெல்லாம் வாங்கினாங்களாம். தங்கச்சி காரிட்ட எப்படி கதை விடுறாங்க?
ஏய், உனக்கு வேண்டியது காசு கிடைச்சிட்டுல, வாயை மூடிட்டு போய் வேலையை பாரு. சும்மா குறை சொல்லிட்டே இருக்காத.
ஆமா, உள்ளத சொன்னா எல்லாத்துக்கும் வருத்தமா தான் இருக்கும். கண்டாங்க.
சிரிக்காத அனிதா, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. என்ன நீ என்ன பைத்தியக்காரியா? உனக்கு ஏதாவது கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற? ஏய், வரும்போதே ஏதாவது திட்டணும்னு கற்பனை பண்ணிக்கிட்டே வருவியா? ஏண்டி இப்படி இருக்க? என்ன அத்தான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? ஏதாவது பேசாத, எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அப்படியே சப்புன்னு அரைஞ்சிருவேன். ஐயோ புரிஞ்சுக்கோ ஐசு, நீ என்ன புரிஞ்சுக்குவன்னு தெரியும். அதுக்காக தான் உன்கிட்ட கோவப்பட்டுட்டு போனேன். உன்கிட்ட நல்லா சொல்லிட்டு போனா நீ எங்கே என்ன விடுவ? இது நம்ம வாழ்க்கை பிரச்சனை. அத்தானே யாருக்கும் நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. ஏன் உனக்கே என்னால் விட்டு கொடுக்க முடியல? ஏன் உனக்கு மட்டும் எப்படி இருக்கும்? அப்படித்தானே? அந்த லூசு வேற உளறிக்கிட்டே இருந்துச்சு. அது சின்ன வயசு, பிறகு எதையாவது ஒன்றை பண்ணி தொலைக்கக்கூடாது, அப்புறம் நமக்கு வாழ்நாள் புறம் பிரச்சனையாக இருக்கும். அதுக்காக தான் அவ வழியிலே போய் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு பார்த்தேன். வேற வழி தெரியல, அதான் அங்கே போய் உட்காந்துக்கேன். நீ புரிஞ்சுக்குவேன்னு தெரியும். சும்மா எதையாவது உளரணும்னு உளறிக்கிட்டு இருக்காத. இங்க பாரு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அவ எக்கேடும் கெட்டு போறா. ஒழுங்கு மரியாதையா அத்தா சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்து சேரு. அத்தான் நேத்து பூரா புலம்புன புலம்பு எனக்கு தான் தெரியும். உனக்கு என்ன? அவர்கிட்ட மல்லுக்கு நின்னியாமே, அதுவும் யாரோ கல்யாணம் ஆன பொண்ணோட அத்தான பேச சொல்லியிருக்க. அந்த பொண்ணு மாசமா வேற இருக்குதான். உனக்கு அறிவு ஏதாவது இருக்குதா? இந்த மாதிரி ஒரு காரியத்தை யாராவது பண்ணுவாங்களா? ஏய், நமக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக மத்தவங்களுக்கு நாம எப்படி பிரச்சனையை கொடுக்க முடியும்? இங்க பாரு, நீ விளையாட்டுத்தனமா ஏதாவது பண்ண போய் அந்த பிள்ளைக்கு நாளைக்கு வாழ்க்கையே பிரச்சனையாயிரும். கொஞ்சமாவது யோசிச்சியா? இங்க பாரு ஐசு, நான் யோசிக்காமையா இருப்பேன். ஆனா உன்ன மாதிரி இந்த அளவுக்கெல்லாம் என்னால யோசிக்க முடியாது. எனக்கு எப்பவுமே நம்ம பிரச்சனை தான் பெருசா தெரியுது. அதை விட மற்றவங்க பிரச்சனைலாம் அந்த அளவுக்கு பெருசாவும் இருக்காது. இன்னொன்னு, அவ ரொம்ப போல்டானவா. அவளுக்கு அவ புருஷனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியும். உன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. என்ன மாதிரி கிடையாதுன்னா என்ன அர்த்தத்துல சொல்ற? என்ன மாதிரி கிடையாதுன்னு? ஐயோ ஐசு, நான் எந்த தப்பான அர்த்தத்திலையும் சொல்லல. நீ அத்தானுக்கு பயந்து அத்தான் சொல்றத கேட்டு நடப்ப, அந்த மாதிரி சொல்ல வந்தேன். என்ன அனிதா லூசுத்தனமா உளறிக்கிட்டு இருக்க? இந்த வாழ்க்கையில எல்லாமே நமக்கு அத்தான் தான். அவருக்கு விட்டு கொடுத்து போறது உனக்கு பயமா தெரியுதா? அவர் நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? நீ ஏதாவது செய்ய போய் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்றது? இன்னொன்னு, மாசமா இருக்கிற பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால தாங்கிக்க முடியாது. வேண்டாம், இந்த எண்ணத்தை அப்படியே விட்டுரு. உன் தங்கச்சி எதையாவது பண்ணி தொலைக்கிறா.
என்ன ஐசு, உனக்கு கூட பிறந்த தங்கச்சி அது ரொம்ப உன்கிட்ட அந்யோன்யமா இருக்காது, பாசமா இருக்காது. அதனால உனக்கு அதை பத்தி ரொம்ப தெரியல. ஆனா என் தங்கச்சி அப்படி இல்லை, எந்த நேரமும் என்கிட்ட ரொம்ப அட்டாச்சா இருந்தவா. இப்ப திடீர்னு அவளுக்கு கொஞ்சம் என் மேல மனக்கசப்பு, அதான் இப்படி இருக்கிறா. நான் அதுக்காக அவளை என்னால விட்டு கொடுக்க முடியுமா? இங்க பாரு, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு? என்ன அனிதா பேசுற? என் தங்கச்சி கொஞ்சம் வெகுளி, அதுக்கு கொஞ்சம் புத்தி சரியில்லைதான். அதுக்காக என் தங்கச்சி கிட்ட நான் பாசமா இல்லனும் என் தங்கச்சி என்கிட்ட பாசமா இல்லனும் உனக்கு தெரியுமா? எதை வச்சு இப்படி பேசுற? இல்ல ஐசு, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. என் தங்கச்சி நானும் 1-2 வயசு தான் குறைஞ்சி இருப்போம். ரெண்டு பேரும் ஈக்குவல் ஏஜில் வீட்டில் ரொம்ப நாள் இருந்திருக்கோம். அப்போ எங்களுக்குள்ள ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்திருப்போம். உன் தங்கச்சி அப்படி இல்லை, உன்னை விட ரொம்ப சின்னவா. அந்த அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். நீ ஏதாவது அர்த்தமாக எடுத்துக்காத. ஓ அப்படியா அனிதா, ரொம்ப நல்லாவே புரியுது. பரவாயில்ல, நீ இன்னும் என்னெல்லாம் பேசணும்னு மனசில் வச்சிருக்கியோ அதையெல்லாம் பேசி முடிச்சிரு, நான் கேட்டுக்கிறேன். ஏன் அனிதா, எத்தனை நாளா இந்த மாதிரி என்ன உனக்கு இருந்துச்சு? உன் தங்கச்சி உன்னை கண்டபடியெல்லாம் பேசியிருக்கா, அவ உனக்கு பெருசா போயிட்டா. நம்ம வாழ்க்கையோட அவ வாழ்க்கை உனக்கு பெருசா இருக்கு, அப்படித்தானே? எப்ப வர்றதா ஐடியா வச்சிருக்க? இல்ல நீ நம்ம வீட்டுக்கு எப்ப வர போறேன்னு சொல்லுன்னு சொல்லுன்னு முடிக்காம ஏன் விடுற? என்ன சொல்ல வந்த அத சொல்லு. இங்க பாரு ஐசு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உனக்கு வேணா உன் தங்கச்சி மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் அங்க இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் வருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. என்னாச்சு அனிதா? ஏன் அனிதா இப்படியெல்லாம் பேசுற? என் தங்கச்சி மேல எனக்கு அக்கறை இல்லைன்னு நீ பாத்தியா? இல்ல ஐசு, உன் தங்கச்சிக்கு எப்படியும் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாது, அதனால உனக்கு அது பெரிய விஷயமா தெரியலன்னு சொல்ல வந்தேன். என் தங்கச்சி அப்படி இல்லை, அவ ரொம்ப நல்லவ. இப்ப கொஞ்ச நாளா கொஞ்சம் புத்தி கெட்டு போய் இருக்கா. இன்னொன்னு, அவ அத்தா மேல உசுரே வச்சிருக்கா. அவளை எப்படியாவது மனசை மாத்தி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கைய நல்லபடியா வைக்கணும், அதுதான் என் ஆசை. என்னதான் அவ என் கூட பிறக்காட்டாலும் அவ என் கூட வளர்ந்தவ, அவ மேல நான் உசுரையே வச்சிருக்கேன். ஒன்ன மாதிரி ஏனோ தானோலாம் என்னால இருக்க முடியாது. அதனால நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் போய் கூடிய சீக்கிரம் அவளுக்கு நல்லதை பண்ணிட்டு வருவேன். ரொம்ப நல்லது. இத்தனை நாளும் உன்னை நான் சரியா புரிஞ்சுக்கல, இப்பதான் உன்னை பத்தி எனக்கு நல்லாவே புரியுது. நான் வரேன்.
தரம் தரம் திங்குறியா? இரு, உங்க அப்பா வரட்டும், உன்னை போட்டு அடி அடின்னு அடிக்க சொல்றேன்னா இல்லையான்னு பாரு. எப்ப சொல்லிட்டே இருப்பியா? போ பேசாம. எங்க அப்பா ஆட்டெல்லாம் உன் பேச்செல்லாம் கேட்காது. அம்மா, எம்மா, வாடு, எப்ப பார்த்தாலும் என்னையே நக்கல் அடிச்சிட்டு இருக்கான். உன் பேரண்ட்ட சொல்லி வை, அடிச்சிருவேன். ஐயோ, ஜாலி. அஸ்வினும் அருணும் வந்துட்டான். அம்மா, அஸ்வினும் அருணும் வந்திருக்கான், வா. சித்தி, நீ நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஐஸ்வர்யா எங்க? அம்மா வெளியே நிக்குது. லட்சுமி ஆண்டில அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கு. இந்த லட்சுமி அக்காவுக்கு ஒரு வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் ஐஸ்வர்யாவை பிடிச்சி வச்சு கதை கேட்கறதே அவளுக்கு வேலையா போச்சு.
உனக்கு நினச்சி அத்தை கிட்ட கழுவிக்க கூட அத்தை பதில் சொல்றா, நீ என்னத்துக்கு மழுக்கு நிக்கிறா?
ஏதாவது பேசிட்டே இருக்காத, சும்மா உன் வேலையை பார்த்துட்டு போல. நான் என் ஐஸ்வர்யாவை சொல்லுதேன், உனக்கு என்னெல்லாம் வந்துச்சு? என்னாச்சு டி, ஏன் இப்படி உம்முன்னு கோவத்தில் இருக்க? ஏட்டி என்னாச்சு? நீ பேசாத. உனக்கு லட்சுமி அக்காலாம் பெருசா தெரியுவா. என்னைய பார்க்க வந்தியா? வரல, அதான் கோவத்தில் இருக்கேன். என்னடி செய்யறது, உன்னை பார்க்க வரணும்னு நினைக்காம இருப்பானா? ஏதாவது வேலையில் மாட்டிக்கிறேன். இப்போதான் வர முடிஞ்சிச்சு. உனக்கு லட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், ரூமில் வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடு போ. அதானே பார்த்தேன், எனக்கு லட்டு பிடிக்கும்னு உனக்கு தெரியல, அதான் வாங்கிட்டு வந்தியா? சரி, நான் போய் சாப்பிட்றேன். ஏழு அஸ்வினு, ஓ அருணு, ஏழு பிரகாஷ், எல்லாரும் வாங்க. ஆளுக்கு ஒன்று தான் தருவேன், சரியா? எம்மா எப்படி ஓடுறா பட்டியா? ஆமாடா, அவ பாவம் தனியா வீட்டுக்குள்ள இருந்து இருந்து அவளுக்கு யாருக்கிட்டையாவது பேசணும் விளாடணும்னு தோணும். அடிக்கடி வெளியே போவா, அம்மா தான் சத்தம் போடும். அதான் இப்போ வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே கிடக்குறா. யாராவது வந்தா அவளுக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் போய் அவ கூட விளாடுங்க, சரியா? சரிம்மா, சிட்டியா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் போய் விளையாடுறேன், சரியா? சரிடா. எடி ஐஸு எப்போ வந்த? அதானே பார்த்தேன், லட்டு வேணுமான்னு கேட்டுட்டு தூக்கிக்கிட்டு ஓடுதாளேன்னு. நீ தான் வாங்கிட்டு வந்தியா? ஆமாம்மா, அவ பாவம். எனக்கு என்னமோ மனசு இன்னைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி அவளை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னடி என்னாச்சு? அந்த அனிதா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றாளா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ எங்கே இங்கே இருக்கா, அவ அம்மா வீட்டில் போய் குத்த வச்சிருக்கா. என்னடி சொல்ற? அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? என்னத்துக்கு? என்னென்னமா சொல்ல சொல்ற? அவ தங்கச்சிக்காரி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால இவ அங்க போய் உட்காந்து தங்கச்சிக்காரிக்கு மாப்பிள்ளை தேடுறாளாம். சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. நான் சொன்னதுக்கு இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி பேசிட்டா. எனக்கு மனசு சங்கடமா போச்சு. உன் தங்கச்சி மேல உனக்கு பாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா என் தங்கச்சி மேல எனக்கு பாசம் இருக்கு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சொல்றாமா. எனக்கு என்னமோ மாதிரி ஆயிட்டு. அதான் சரி இவளை பார்த்துட்டு போமேன்னு வந்தேன். அவ கிடக்குறாட்டி, அவளுக்கு புத்தி ஒரு நிலையில இருக்காது. கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா என்ன? உன் தங்கச்சிய நீ இங்க இருந்த வரைக்கும் எப்படி கவனிச்சுக்கிட்டேன்னு எனக்கு தானே தெரியும். என்னைக்காது அவ மனசு கோன்றபடி ஏதாவது பண்ணிருப்பியா? அவளுக்கு ஒண்ணுன்னா ஓடி ஓடி செய்வ. இப்ப அங்க போய் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதனால ஒதுங்கி கிடக்குறிய தவிர இவளை நினைக்காம இருப்பியா? அவ எப்படி சொல்றது? அவளுக்கு உன்னை பத்தி என்ன தெரியும்? ஏம்மா, எனக்கும் இங்க வரணும்னு தோணுதான் செய்யும். இப்ப கொஞ்ச நாள் அங்க இருக்கிற பிரச்சனையில என்ன செய்யனே தெரியாம மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பேன். மாறி மாறி அத்தை பிரச்சனை பண்ணி, என் நாத்தனார் பிரச்சனை பண்ணி, ஒவ்வொரு பிரச்சனையும் தலையில சுமந்துக்கிட்டு இப்ப இவ வேற என்னை ஒரு மாதிரி சொல்றாமா. எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அதான் சரி இவளை பார்த்துட்டு போமேன்னு வந்தேன். உனக்கு உன் தங்கச்சி மேல பாசம் இல்லாம இருக்கலாம், உன் தங்கச்சி புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சொல்றா. என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், உன் தங்கச்சி மாதிரி விட முடியுமா அப்படிங்கிற மாதிரி என்னமோ சொல்லிட்டாமா. அவ சொன்னதை கூட எனக்கு சொல்ல தெரியல. ஆனா என் மனசு உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுது. அவ இன்னைக்கு நேத்தா அப்படி பேசுறா? ஏதாவது ஒண்ணுனா அவளுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா போதும், உடனே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு திண்டுக்கு முண்டா பேசுவா. அவ தங்கச்சி பெரிய பாசக்காரி தான். அதான் அவ லட்சணத்தை பார்த்தாலே தெரிஞ்சிச்சே. இவளை வராத வரத்து வந்தா இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டா. இவளுக்கு வேணும்னா தங்கச்சிக்காரி மேல பாசம் இருக்கலாம், ஆனா தங்கச்சி சரியான காரியக்காரி. அவ முகரைய பார்த்தாலே தெரியல. ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாளோ? எனக்கு மனசு என்னமோ மாதிரி படுத்தி எடுத்துக்குது. அதான் சரி கொஞ்ச நேரம் இங்கே வந்துட்டு போலாமேன்னு அத்தானுக்கு ஃபோன் பண்ணா அவர் ஃபோனே எடுக்கல. சரின்னு பசங்களை கூட்டிட்டு வந்தேன். சரி டி, வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். என்ன செய்ய சொல்ற? ஆள் ஆளுக்கு ஏதோ ஒரு நினப்புல அலைதாவோ, என்ன நினப்புன்னு அவங்களுக்கு தான் தெரியும். மனசை திறந்து சொன்னா தானே தெரியும். சரி விடு, நீ இதையெல்லாம் பெருசுப்படுத்தாத. நான் சாப்பாடு செய்கிறேன், இன்னைக்கு நீ இங்கே இருந்து சாப்பிடு. அவருக்கு ஃபோனை போட்டு வர சொல்லு. இங்கே இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக போங்க.
எம்மா, சின்ன அண்ணி பெரிய அண்ணிலாம் எங்கம்மா? என்னமோ தெரியல, உங்க பெரிய அண்ணிக்கு மனசு சரியில்லையா. அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, ஒரு மாதிரி பயமா இருக்கு, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுதேன்னு சொல்லிட்டு உன் அண்ணக்காரனை கூட்டிட்டு போயிருக்கா. சின்ன அண்ணி கோயிலுக்கு போயிருக்கா, பிள்ளைய கூட்டிட்டு வர்ற நேரம்தான். சரிம்மா, உன் கையால் எனக்கு ஒரு காஃபி போட்டுத்தாம்மா. சரி வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஜெயரமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர். எனக்கு குட்டி ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ஜெயா ரமணி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty. Hi Jaya Ramani aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty. Hi Radhika அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ராதிகா அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? கொஞ்சம் லேட் ஆயிருச்சு பார்க்க, சாரி. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லை என்றால் மாமாவை பார்க்காம இருக்க முடியல. மாமா I love you so much. மாமாவை ரொம்ப மிஸ் பண்றேன். உமா ரெஸ்ட் எடுங்க. உங்க 5 பேரையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். உடம்ப பார்த்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல் போங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so much ஹஜிகா. அன்னைக்கு நான் உன்னோட கமெண்ட் பார்த்தேன், அப்புறம் அந்த கமெண்ட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. உனக்கு கடையநல்லூர்னு சொல்லியிருந்தேன், தென்காசி கடையநல்லூரான்னு கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். எந்த ஊருன்னு திரும்ப கமெண்ட்ல சொல்லுமா. I love you so மச்மா. உடம்ப பார்த்துக்க. உடம்பு சரியில்லைனாலும் மாமாவை பார்க்காம இருக்க முடியலன்னு சொன்னது மாமாவுக்கு ரொம்ப happy. I love you so மச்மா. I love you.
Hi Haji காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லையா? நல்லா ரெஸ்ட் எடுங்கக்கா, உடம்ப பார்த்துக்கோங்கக்கா. I love you so much அக்கா. ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்கக்கா. I love you so much அக்கா. ஹாய் ஹஜி கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்மா. ஹாய் ஹஜி கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்க. I love you மா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அரவிந்த் மாமா அனிதா அக்கா சூப்பரா பேசுறாங்க. அரவிந்த் மாமா கோவப்படாதீங்க. ஐஸ்வர்யா அக்கா அரவிந்த் மாமா சூப்பரா பேசுறாங்க. அருண் செல்லம் அஸ்வின் செல்லம் சூப்பரா பேசுறாங்க. அருண் செல்லம் அஸ்வின் செல்லம் I love you so much both of you. Uma Uma Aravind மாமா அனிதா அக்கா ஐஸ்வர்யா அக்கா I love you so much. Uma Uma hi Aishwarya அம்மா அனிதா அம்மா அப்பா அருண் தம்பி அஸ்வின் தம்பி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உமா அம்மா ஹாய் செல்லக்குட்டி அருண் செல்லம் அஸ்வின் செல்லம் பிரகாஷ் அப்பா பார்க்க வாங்க. அப்பா ஐஸ்கிரீம் கேக் வாங்கி தர. I love you so much both of you my sons. எங்க எல்லாரும் ஃபைன் my family அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much அண்ணா. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much.
Hi சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? லவ் you so மச்மா. ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் கண்டிப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே உங்களை பார்க்க வரேன், சரியா? I love you so much my dear family. Hi Sangeetha அம்மா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? கேக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. நான் ஊரில் இருக்கேன்ல, ஊர்ல இருந்து வந்ததும் உங்களை பார்க்க வரேன், சரியா? I love you so much.
Hi Masila, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐஸ்வர்யாக்கா, ஹாய் அனிதாக்கா, ஹாய் அத்தான், அருண், ஹாய் அஸ்வின். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அஸ்வின் குட்டி, பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, அருண் குட்டி, செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, மயிலுக்குட்டி, எல்லா குட்டியும் ரெண்டு குட்டியும் அழகா பேசுறீங்க, அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு வீடியோ சூப்பர். ஐஸ்வர்யா, அனிதா, அத்தான் நல்லா இருக்கு. பயங்கர காரசாரமா செமையா இருந்துச்சு வீடியோ. செம்ம சூப்பர் வீடியோ. செல்லக்குட்டிகளா, I love you அத்தான், I love you Arun, I love you Anitha, I love you Aishwarya. அஸ்வினோட song செம்ம மாசா இருக்கு. எல்லாருக்கும் உமா உமா. வீடியோக்கு நன்றின்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so much Masila. உடம்ப பார்த்துக்கோ. I love you so மச்மா.
என்ன மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். லவ் you so much அக்கா. ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். லவ் you so much அக்கா. ஹாய் மாசிலா அம்மா, பட்டுக்குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் செல்லமும் அஸ்வின் செல்லமும் பட்டுக்குட்டியும் புஜ்ஜுக்குட்டியும் நல்லா இருக்கணும். I love you so much தங்கக்குட்டி. I love you அம்மா. ஹாய் புஜ்ஜுக்குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? மயிலுக்குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க செல்ல குட்டி நான் நல்லா இருக்கேன். I love you அம்மா. I love you so much அம்மா. சாப்பிட்டீங்களா? I love you. நிறைய உம்மா உம்மா உம்மா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லவ்விங் பிரதர்ஸ்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் கிறிஸ்டினா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty. Hi Christina aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? Hi nice dears Aishu, Anitha sorry super. அதான் உங்க ட்ரெஸ்ஸு சூப்பர். தங்க பிள்ளைகளுக்கு உம்மா உம்மா. I love you Emmy, you my family, I love you, video super, என் செல்லங்களுக்கு பாய் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் காயிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா, உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறத கேளு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. Hi cook with Meena, very நைஸ்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Shanthi, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐசக்கா, அனிதாக்கா, ஐசக்கா, உங்க ஹேர் ஸ்டைல் என்ன டிஃப்ரெண்டா இருக்கு? அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அம்மா சாப்பிட வரலாமா? நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், ஊருக்கு போறேன், அதனால என்ன மீன் சாப்பிடவே. அதனால அரவிந்த் மாமா என்கிட்ட கொஞ்சம் தான் பேசுறாங்க. அனிதா சொன்னதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, அப்பதான் அனிதாவோட தங்கச்சி உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. ஒரு நடிப்பு தானே, ஒரு சாங் எனக்காக பாடுங்க என்னோட கியூட் மாமா. I love you so much மாமா. என்ன நான் உங்ககிட்ட கம்மியா தான் பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். சாந்தி, உடம்ப பார்த்துக்கோமா, பத்திரமா போயிட்டு வாமா. நீ வா, ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம். I love you so மச்மா. Song தானே, பாடிட்டா போச்சு.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ, கண்ணே என் கண்ணே பூபாளமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். Shanthi, I love you so much dear. கேர்ஃபுல்லாக இரு, பார்த்து போயிட்டு வா, ஜாலியாக என்ஜாய் பண்ணு. I love you so much.
Hi Shanthi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. I love you so much அக்கா. உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா மீன் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அஸ்வினையும் நினச்சிக்கோங்க மீன் சாப்பிடும்போது. I love you so much அக்கா. ஹாய் சந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. I love you so much அக்கா. டேக் கேர் அக்கா. I love you அக்கா. உம்மாக்கா. ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அம்மா. பார்த்து போயிட்டு வாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க, நிறைய மீன் சாப்பிடுங்க, அஸ்வினையும் நினச்சிக்கோங்க சரியா? I love you அம்மா. ஹாய் சாந்தி அம்மா, டேக் கேர் அம்மா. நல்லா மீன் சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா ஹார்ட்லாம் நல்லா பிளாக்காக நீளமாக வரும் சரியா? I love you அம்மா. I love you so much அம்மா. உடம்ப பார்த்துக்கோங்க. அஸ்வினை மீன் சாப்பிடும் போதெல்லாம் நினைங்க சரியா? I love you அம்மா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் ஐஸ் அக்கா, அனிதா அக்கா, அண்ணா, ஹாய் குட்டீஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அஸ்வின் செல்லம், அருண் செல்லம் super, I love you so much. Uma Uma story super, dress சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ தான் சாப்பிட்டுட்டு கமெண்ட் போடுறோம். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோங்க்கா. I love you so much அக்கா.
என்ன லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so much அக்கா. உமாக்கா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். I love you so much அம்மா. ஹாய் tamil வர்சஸ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெரி இன்ட்ரெஸ்டிங் cartoon நைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Anna.
Hi Radhika, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? அஸ்வின் குட்டி, அருண் குட்டி வேற லெவல் காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்க. Thank you so மச்மா.
ஹாய் ராதிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நானும் அண்ணனும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.